ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஜூன் ஏழாம் தேதி வெள்ளிக்கிழமை சிறகடிக்க ஆசை சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு இப்போ பார்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கிருஷுக்கு வந்து கண்கட்டு அவுக்கிறதுக்காக ஹாஸ்பிட்டல் கிளம்பிட்டு இருக்காங்க கிருஷ்ணா அவங்க பாட்டியும். அப்போ வந்து சாமி கும்பிட்டுட்டு ரோகிணி வந்து யாருக்கும் தெரியாமல் கிருஷுக்கு வந்து விபூதி இட்டு விட்டுறாங்க. என்னம்மா எல்லாமே எடுத்து வச்சிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா சரி சரி நான் வந்து வெளியில் போகிறேன், ஏன்னா முத்துவும் மீனாவும் ரெடி ஆகிட்டாங்க, என்னை பார்த்துட்டு அவங்களுக்கு டவுட் வந்துடும் அப்படின்ற மாதிரி ஒன்றும் தெரியாத மாதிரி வெளியில் போகிறாங்க. உடனே வந்து விஜயா வந்து வராங்க. ரோகிணி என்ன அவங்கெல்லாம் கிளம்பிட்டாங்களா இல்லையா அப்படின்னதும் ரெடி ஆகிட்டே இருக்காங்க ஆண்டி அப்படின்ற மாதிரி ரோகிணி வந்து சொல்கிறாங்க. உடனே வந்துட்டு ச்சே கொஞ்சம் கூட ஒரு விவஸ்தைங்கிறதே கிடையாது, சீக்கிரமாக கிளம்ப வேண்டியது தானே அப்படின்ற மாதிரி திட்டிகிட்டே இருக்காங்க விஜயா. அப்போ கரெக்டாக கிருஷும் கிருஷோட பாட்டியும் வந்து வெளியில் வராங்க. வந்ததும் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு நீங்கள் எங்களுக்கு இங்கே தங்க ரெண்டு நாள் இடம் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏங்க அந்த முத்து மீனாக்கு தான் அறிவு இல்லைன்னா உங்களுக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லையா, என்ன இங்கேயே வந்து டேரா போட்டுடலான்னு முடிவு பண்ணிட்டீங்களா, சீக்கிரமாக கிளம்புங்க, என்ன இவ்வளோ லேட் பண்ணிட்டு இருக்கீங்க, கொஞ்சம் கூட உங்களுக்கு ஒரு இதுன்றதே கிடையாது, எங்கே யார் இடம் கொடுத்தாலும் உடனே அங்கேயே வந்து தங்கிடலான்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டீங்களா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாங்க. இந்த பையன்லாம் என்ன பையனோ, இவனோட பொறப்பு என்ன பொறப்போ அப்படின்ற மாதிரிலாம் சொன்னது உடனே ரோகிணிக்கு வந்து டக்குன்னு கோவம் வந்துடுது. ரோகிணி வந்துட்டு ஆண்டி அப்படின்றாங்க. என்னம்மா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க விஜயா. உடனே வந்துட்டு இல்லை ஆண்டி சின்ன பையன் அவனையே நீங்கள் இந்த மாதிரிலாம் பேசுறீங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. விஜயா நாக்கு சும்மா சொழலுது, அப்படி அப்படி வந்து திட்டுறாங்க அந்த கிருஷ்ண அவங்க பாட்டியை, அப்புறம் அந்த கிருஷோட அம்மாவை எல்லாமே. ரோகிணிக்கு வந்து அந்த இடத்துல நிற்கவே முடியல, அவ்வளோ கஷ்டமா இருக்கு. முத்துவும் மீனாவும் ஓரளவுக்கு தான் பதில் வந்து கொடுக்குறாங்க. ஆனால் விஜயா வாய்க்கு முன்னாடி முத்து மீனாவாலெல்லாம் நிற்கவே முடியல. இந்த மாதிரி ஒரு குழந்தைய வந்து இப்படியெல்லாம் திட்டுறீங்களே அப்படின்ற மாதிரி தான் மீனாவுமே வந்து சொல்கிறாங்க. ஆனால் அதெல்லாம் காதுலயே போட்டுக்கிற மாதிரி இல்லை விஜயா, முதல்ல கிளம்புங்க கிளம்புங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் மீனாவும் கூடயே கிளம்புறாங்க. நீ எங்கே போகிற அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன் அத்தை ஹாஸ்பிட்டலுக்கு நான் கூட போகக்கூடாதா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. நீ வந்து அவங்களோட கிளம்பி போயிட்டா நாங்கள் வீட்டில் இருக்கிறவங்களாம் சாப்பிடாம பட்டினி கிடக்கிறதா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அதெல்லாம் எல்லாமே சமைச்சு வச்சுட்டேன், மத்தியானத்துக்கும் சமைச்சு வச்சுட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போது நாங்கள் மத்தியானம் எல்லாம் ஆறி போனதை தான் சாப்பிடணுமா அப்படின்றாங்க விஜயா. ஏன் அத்தை அப்படி சூடாக வேணும்னா அந்த குழம்பெல்லாம் சூடு பண்ணி சாப்பிட மாட்டீங்களா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே முத்து வந்து திட்டுறாங்க, மீனா விடு, அவங்க பேசுறதுக்கெல்லாம் நீ வந்து பதில் பேசிட்டு இருக்காத, கிருஷ்ணன் நம்ம போகலாமா வா அப்படின்னு சொல்லிட்டு உடனே சரின்ட்டு இவங்கெல்லாம் வந்து கிளம்பி ஹாஸ்பிட்டல் வந்து போகிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலில் வந்து பில் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. பில் கொண்டு வந்து கொடுக்கும்போது மீனாவும் முத்துவும் பில்லை கட்டுறதுக்காக அவங்க வந்து போயிடுறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ரோகிணிக்கு வந்து வீட்டில் கண் கலங்கிட்டே இருக்குது. இந்த மாதிரி அவங்க அம்மாவையும் பையனையும் அப்படி திட்டுறாங்களே அப்படின்ற மாதிரி வந்து கண் கலங்கிட்டு இருக்கு. உடனே மனோஜ் வந்து சொல்கிறாரு, என்ன ரோகிணி அவங்களாம் கிளம்பிட்டாங்களா அப்படின்னு கேட்கவும் கிளம்பிட்டாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. நல்ல வேளை நம்மளோட ரூம் வந்து இப்போ ஃப்ரீ ஆயிடுச்சுல்ல, முத்துவும் மீனாவும் தான் கூட்டிகிட்டு வராங்கன்னா இவங்களும் வந்து இங்கேயே தங்கிடுறாங்க, விட்டால் இங்கேயே டேரா அடிச்சிடுவாங்க போல இருக்கு அப்படின்ற மாதிரிலாம் மனோஜ் வந்து திட்டுறாங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா ரோகிணிக்கு வந்து கோவம் வந்துடுது. ரொம்ப ஓவராக பேசாத மனோஜ், என்ன இப்படி பேசிகிட்டு இருக்க அப்படின்னதும், இல்லை இல்லை நான் நிஜமாக தான் சொல்கிறேன், அப்போ வந்து உன்னை தேடிட்டு அவங்க வீட்டுக்கு நான் கிராமத்துக்கு போயிருந்தேன்ல, அது வந்து ஒரு சின்ன வீடு, குட்டி வீடு, இங்கே வந்து ஏசி இதெல்லாம் பார்த்ததும் இங்கேயே இருந்துடலாம் அப்படின்ற மாதிரி தான் அவங்களுக்கு தோணும், இதுவே அவங்களுக்கு வந்து அரண்மனை கணக்காக தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து மனோஜ் வந்து சொல்கிறாங்க. ரொம்ப ஓவராக பேசாத மனோஜ், என்ன இது என்ன பெரிய பத்து மாடி அடுக்கு குடியிருப்பா உனக்கு, அப்படியெல்லாம் ஒன்றுமே கிடையாதுல்ல, இதுவும் ஒரு நார்மலான வீடு தான், அதுக்கு எதுக்கு ஓவராக வந்து நீ அலப்பறை பண்ணிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க ரோகிணி. என்ன ரோகிணி டக்குன்னு இப்படி வந்து எங்கள் வீட்டை இறக்கி பேசிட்டு அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் வந்து கேட்குறாங்க. உடனே ரோகிணி வந்து சொல்கிறாங்க, இல்லை ஒருத்தவங்க வந்து ஏதோ உதவின்னு சொல்லிட்டு இங்கே வந்து ரெண்டு நாள் தங்கிட்டு போனாங்க, அதுக்காக ஆள் ஆளுக்கு இப்படி தான் பேசுவீங்களா அப்படின்ற மாதிரி வந்து ரோகிணி வந்து சொல்கிறாங்க. உன்னோட நல்ல மனசு எனக்கு புரியுது ரோகிணி, நீ சொல்கிறது கரெக்டு தான், மலேசியாவில் இருக்கிற உங்கள் வீடை கம்பேர் பண்ணும்போது இந்த வீடு சின்ன வீடு தான், அதுக்காக வந்து நம்ம வீட்டை வந்து நீ விட்டு கொடுத்துடுவியா அப்படின்ற மாதிரி மனோஜ் வந்து கேட்குறாங்க. அப்போ தான் ரோகிணிக்கு வந்து சொல்லுன்னு தோணுது, ஐயோ என்னடா பண்ணுறது அப்படின்ற மாதிரி இருக்குது. இப்போ ரோகிணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிறிஷுக்கும் வந்து ரோகிணி தான் அம்மான்னு தெரிஞ்சு போச்சு. இப்போ வந்து கிறிஷ் வந்து எல்லாரும் முன்னாடி அம்மான்னு கூப்பிடாம இருக்கணும்னு அந்த ஒரு டென்ஷனு. இப்போ கிருஷ்ணையும் அவங்க அம்மாவையும் நல்லபடியாக ஊருக்கு அனுப்பி வைக்கணும் இவங்களுக்கு தெரியாமல் அப்படின்றது இன்னொரு டென்ஷனு. இதில் வந்து மனோஜும் விஜயாவும் மாற்றி மாற்றி கிருஷ்ணை பற்றியும் அவங்க அம்மாவை பற்றியும் பேசுறது வேற. ரோகிணிக்கு வந்து ரொம்ப டென்ஷன் ஆகுது. கிறிஷ் வேற ஹாஸ்பிட்டலில் வந்து கண்ணு திறக்கும் போது நீதாம்மா என் எதிரில் நிற்கணும் அப்படின்ற வேற சொல்லிட்டு போயிருக்காப்புல. அதனால மனோஜ் வந்து கடைக்கு போகலாமான்னு கேட்கும்போது கூட இப்போ பார்த்தீங்கன்னா ரோகிணி வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போயாகணும். முத்துவும் மீனாவும் பில் கட்ட போயிருக்கும்போது கரெக்டாக டாக்டர் வந்து கட்டை வந்து ஓப்பன் பண்ணுறாங்க. கிருஷ்ணன் வந்து கண்ணை திறந்து பார்க்குறாரு. பார்க்கும்போது ரோகிணி வந்து எதிர்த்தாப்புல நிற்கிறாங்க. அம்மா அப்படின்னு சொல்லிட்டு அந்த குட்டி பையன் வந்து அவங்க அம்மா வந்து கட்டி பிடிச்சிக்குது. நீங்கள் வருவேன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்ற மாதிரி வந்துட்டு ரோகிணியோட அம்மா வந்து சொல்கிறாங்க. உடனே வந்துட்டு அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லும் போது, அம்மா நீ வந்து என் கூடயே இருக்கியா அப்படின்ற மாதிரிலாம் கிருஷ் வந்து கேட்குறாங்க. நான் உன் கூடயே இருந்துடுறேன் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கெல்லாம் ஒரு டைம் வரும் கிருஷ், அது வரைக்கும் நீ வந்து பொறுமையாக இருக்கணும். யார் முன்னாடியும் நீ வந்து என்னை அம்மான்லாம் கூப்பிடக்கூடாது, முக் முக்கியமாக முத்து மீனா முன் முன்னாடி வந்து நீ என்னை அம்மான்னு கூப்பிடக்கூடாது அப்படின்ற மாதிரிலாம் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்ருக்காங்க. அப்போ வந்து கரெக்டாக வந்து மீனா வந்து வந்துடுறாங்க. ரோகிணி நீங்கள் எங்கே இங்கே அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை, இவங்க வந்து இந்த பேக்கை வந்து விட்டு வந்துட்டாங்க, அதை கொடுக்க தான் வந்தேன் அப்படின்ற மாதிரி சமாளிக்கிறாங்க. முதல்லயே அவங்க அம்மாட்ட வந்து ஒரு பேக்கையும் வந்து வாங்கி வச்சிருக்காங்க ரோகிணி, அதான் கொடுத்துட்டு போகலான்னு வந்தேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்போ முத்துவுமே வந்துடுறாரு. என்னது நான் வர்றதுக்கு முன்னாடி நீங்களும் கிருஷ்ணும் ஏதோ ரொம்ப அந்யோன்யமாக பேசிகிட்டு இருந்த மாதிரி இருந்தது அப்படின்னதும், இல்லை இல்லை கண்கட்டு இப்போ வந்து கண் வலி எப்படி இருக்குன்னு கேட்டுட்டு இருந்தேன் ஜென்ரலாக அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க ரோகிணி. இல்லையே நீங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப அப்படியே பாசமாக பேசிகிட்டு இருந்த மாதிரி இருந்தது, எமோஷ்னலாக பேசிகிட்டு இருந்த மாதிரி இருந்தது, அவன் ஏதோ அம்மான்லாம் வேற சொன்னானே அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே ரோகிணியோட அம்மா சொல்கிறாங்க, இல்லை இல்லை அவனுக்கு வந்து அவங்க அம்மா ஞாபகம் வந்துருச்சு அதை சொல்லிட்டு இருந்தான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க.
உடனே வந்து முத்துவுமே வந்துடுறாரு. என்ன பார்லரம்மா நீயும் வந்து இங்கே வந்திருக்க அப்படின்னு சொல்லி சொன்னதும், இல்லை இல்லை நான் வந்து இங்கே அந்த கெட்டில் சம்மந்தமாக நான் வந்து போன தடவை வந்துட்டு போனேன்ல, அது சம்மந்தமாக மேனேஜரை பார்க்கணுன்னு வந்தேன். அது இல்லாமல் இவங்க பையன் வர விட்டு போயிட்டாங்க, அதையும் கொடுத்துட்டு போகலான்னு வந்தேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்புறமும் ரோகிணி வந்து அங்கேயே நின்றுட்டுருக்காங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சரி நான் போய் பில்லை கட்டிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க போனாங்க இல்லையா, அந்த பணத்தை வந்து இவங்களை கொடுக்க சொல்லணும்ல, அதுக்காக வந்து ரோகிணி என்ன சொல்கிறாங்க, முத்துட்ட நீங்கள் ஏதோ பணம் கொடுக்கணும்னு சொன்னீங்களே அப்படின்ற மாதிரி அவங்க அம்மாட்ட வந்து சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம் தம்பி இந்தாப்பா நீ பணத்தை வாங்கிக்கோ அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேணாமா, என்ன இப்போது இதில் போய் என்ன இருக்குது, நம்ம என்ன அந்த மாதிரியா பழகுறோம், நம்மளாம் ஒரே குடும்பம் மாதிரி தானே பழகிட்டு இருக்கோம், அதுக்காக நீங்கள் வந்து பணத்தை திருப்பி தருவீங்களா அப்படின்ற மாதிரி முத்து வந்து சொல்கிறாங்க. அதோட வந்து தொடரும் போட்டுட்டு நாளை அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து இந்த மாதிரி மீனா வந்து சமைக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. மணி ஆச்சு, நாங்களாம் சாப்பிட்டு வேலை கிளம்ப வேணாமான்றாங்க. ரோகிணியும் வந்து ஆமாம் எனக்கு நேரம் ஆச்சு அப்படிங்கவும் உடனே மீனா சொல்கிறாங்க, அதான் ஃப்ரிட்ஜில் காய்கறி பழம்லாம் இருக்குல்ல, நீங்கள் தான் எப்பயும் வந்து ஒரு ஜூஸ் போட்டு குடிப்பீங்களே அதை போட்டு குடிங்க அப்படின்ற மாதிரி மீனா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. உடனே மனோஜ் வந்து சொல்கிறாரு, என்னடா இந்த மாதிரி உன் பொண்டாட்டி சமைக்க மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கா அப்படின்னதும் உடனே முத்து திட்டுறாரு, எனக்கே ஒன்றுமே புரியலடா என்ன நடக்குதுன்னே, நீ வேற கொஞ்சம் பேசாம இரு அப்படின்ற மாதிரி முத்து வந்து சொல்கிறாங்க. மீனாக்கு அநேகமாக ஏதாவது ரோகிணி பற்றின விஷயம் தெரிஞ்சிடுச்சோ, ஏன்னா மீனா வந்து திரும்ப திரும்ப கேட்குறாங்க, எப்படி நீங்கள் கிறிஷ் கூட இவ்வளோ க்ளோஸ் ஆனீங்க அப்படின்ற மாதிரிலாம் கேட்குறாங்க. அவங்க அம்மா சொல்கிறாங்க, இல்லை ரெண்டு நாள் அங்கே வீட்டில் இருந்தப்போ வந்து ரோகிணி வந்து ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டாங்க கிறிஷை, அதனால தான் கிறிஷ் வந்து க்ளோஸாக இருக்கான் அப்படின்ற மாதிரிலாம் அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. அநேகமாக மீனாக்கு ஏதாவது சந்தேகம் வந்திருக்கலாம், இல்லை லைட்டாக ஏதாவது தெரிஞ்சிருக்கலாம், என்ன ஏதுன்றதெல்லாம் நம்ம அடுத்த எபிசோட பார்த்து தான் தெரிஞ்சுக்க முடியும். ஏன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஒன்று எக்ஸ்பெக்ட் பண்ணுவோம், ஆனால் டைரக்டர் வந்து வேற ஒரு ட்விஸ்ட் வந்து வச்சுட்ருப்பாரு. என்னதான் நடக்குதுன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோஸ் பார்க்குறீங்கன்ற மாதிரி இருந்தால் இப்பயே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த ரிவ்யூ பற்றின உங்களோட கருத்துக்களை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you.